மழைக்கு நடுவில் பல சிரமங்களையும் தாண்டி அழைப்பை ஏற்று இங்கே தமிழ்நாட்டோட வெவ்வேறு பகுதிகளில் இருந்து வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி இந்த கீரா நினைவரங்கத்தில் நான் எப்போதும் இந்த மண்டபத்துக்குள்ளே வரும்போதெல்லாம் நினைப்பேன், இங்கே இருக்கிற புகைப்படங்கள்லேருந்து ஐயா வந்து இதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு புகைப்படத்தையும் நம்ம பார்த்தோன்னா தோணும் நமக்கு, அவர் வந்து இங்கே கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். இப்போ நான்லாம் இன்னும் கீராவோட எழுத்துக்களை முழுமையாக வாசித்த ஆள் கிடையாது. முழுமையாக வாசிக்காட்டாலும் கூட அங்கொன்று இங்கொன்றுமா வாசித்த அனுபவத்தில் அவரை எல்லாரும் கொண்டாடுறத பார்த்து நம்மளும் சேர்ந்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிற தருணத்தில் அவரோட நினைவாக இருக்கிற இந்த மண்டபத்திலேருந்து பேசுகிறது. நான் கோவில்பட்டியில் இது ஒரு தனித்த அடையாளமாக, கோவில்பட்டியோட அடையாளமாக இந்த கீரா நினைவரங்கம் மாறி இருக்குது. இந்த அரங்கத்தில் இன்றைக்கி வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்க ஆவலோடு இங்கே வந்திருக்கக்கூடிய, அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய மேடை, தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை அந்த அமைப்போட அறிமுக விழாவாகவும், எழுத்தாளர் அகிலாண்ட பாரதி அவங்க எழுதின ஆற்று வெள்ளம்ங்கிற ஒரு நூலை வெளியிடக்கூடிய வெளியீட்டு விழாவாகவும், அதே போல் மொழிபெயர்ப்புங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பை வந்து நமக்கு ஒரு கரும்போட சுவையை போல் நமக்கு கொடுத்துட்ருக்கிற, நம்மளோட வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா சா. தேவதாஸ் ஐயா அவர்கள், அவங்கள தொடர்ச்சியாக பன்முக மேடை கொண்டாடிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பன்முக மேடையிலேருந்து மட்டுமே ஒரு 8 மொழிபெயர்ப்புகள் ஐயாவோடது வந்திருக்கு. இந்த மொழிபெயர்ப்புகளின் மூலமாக அவர் வந்து உலகத்தில் இருக்கிற மற்ற மொழி பேசுகிறவங்களோட, மற்ற நாடுகளில் வசிக்கிறவங்களோட பண்பாடுகளை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்குற வேலையை அவங்க வந்து அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து செய்துட்ருக்காங்க. அவங்கள சாகித்ய அகாடமி விருது கொடுத்ததன் மூலமாக நம்முடைய அரசு மரியாதை செய்திருக்கிறது. ஆனால் நம்முடைய மண்ணின் மைந்தராக, நம்ம தமிழ்நாட்டோட ஒரு எழுத்தாளராக, ஒரு மொழிபெயர்ப்பாளராக நம்ம அவரை கொண்டாட வேண்டியதும் ரொம்ப அவசியமானது. அந்த வேலையை தொடர்ச்சியாக பன்முக மேடை செய்துட்ருக்காங்க. இன்றைக்கி அவரும் அதோடு சேர்ந்து கோவில்பட்டியில் அவருக்கான மரியாதையை செய்கிறதா அவருக்கு ஒரு நிகழ்வு செய்யணுங்கிற என்னோட நீண்ட நாள் ஆசையையும் கூட நிறைவேறக்கூடிய ஒரு விழாவாக இதையும் அப்படி ஒரு முப்பெரும் விழாவாக இந்த விழாவை வந்து நம்ம இன்றைக்கி நடத்திகிட்ருக்கோம். இது கூட சேர்ந்து குழந்தைகள் வாசிக்கிறதுக்காக, குழந்தைகள் மட்டும் இல்லை, வாசிப்போட முதல் நிலையில் யார் வந்து இருந்தாலும் சரி, அவங்க வாசிக்கிறதுக்கான சிறிய நூல்களை உருவாக்குறதுக்காக போன்சாய் புக்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தக நிறுவனத்தை நம்ம துவங்குறோம். எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில். இது வந்து ஒரு பெரிய வேலை, இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்கும்போது கேட்க கேட்க தான் நாங்கள் வந்து தெளிகிறோம். அப்போ நம்ம ஒரு பெரிய வேலையை தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு தோணுது. ஆனாலும் கூட அது ஒரு சிறு முயற்சியாக நினச்சி அந்த முயற்சியை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவங்கியிருக்கோம். இதில் நண்பர்கள் எல்லாரும் நம்ம கூட இருப்பீங்க அப்படிங்கிற அந்த பலம்தான் வந்து என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா நண்பர்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறதோட இந்த போன்சாய் புக்ஸை நம்ம இன்றைக்கி துவங்குறோம். அந்த விழாவும் சேர்ந்து இந்த முப்பெரும் விழாவோடு சேர்ந்து தொடங்குது அப்படிங்கிற இந்த இனிமையான தருணத்தில் இப்போ முதல்ல வந்துட்டு நமக்கு ஆற்று வெள்ளம் அதை நம்ம அறிமுகப்படுத்திடலாம். ஆற்று வெள்ளத்தை வரவேற்கிறதுக்கு இங்கே மழை ஏற்கனவே அதிகாலையிலேருந்து வந்துருச்சு. அதனால் இது ஒரு புது வெள்ளத்தை கொண்டு வந்து சேர்க்கட்டும். அகிலாண்ட பாரதி இங்கே எல்லாரும் அறிந்த ஒரு எழுத்தாளர், அவருடைய நண்பர்களும் கூட இங்கே வந்திருக்காங்க. அவங்க சங்கரன் கோவிலில் வசிக்கிறாங்க, மருத்துவராக இருக்கிறாங்க. மருத்துவ பணியில் இருந்தாலும் கூட அவங்க சந்திக்கிற பெண்களோட குழந்தைகளோட அவங்களுக்கு ஏற்படுற அனுபவங்களை அவங்க கட்டுரைகளாகவும் கதைகளாகவும் வெளிப்படுத்துறத நான் நிறைய இதழ்களில் வாசித்திருக்கேன். அவங்களோட பழகின பிறகு தனிப்பட்ட முறையில் அவங்க எனக்கு அனுப்பி கொடுக்கும்போது நான் வாசித்திருக்கேன், வியந்திருக்கேன் நான். ஏன்னா தினந்தோறும் குழந்தைகளோட இருக்கிற ஒரு ஆசிரியரை போலவே ஒரு மருத்துவருக்கும் இப்படியான அனுபவங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கும் போது கூட நான் அந்த அனுபவங்களை அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட அனுபவத்தை நாங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்க அதை வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீங்கள் இதே மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு, இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னு அவங்க வந்து அவங்க அனுபவத்தை பகிர்ந்துக்குருவாங்க. அப்படி ஒரு மனதுக்கு நெருக்கமானங்கிறது அன்பினால் கட்டப்பட்டது இல்லை, எழுத்துனால கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான். அப்படி ஒரு எழுத்தாளராக அறிமுகமாகி அந்த எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவங்களுக்கும் அவங்களோட நூலையும் இன்றைக்கி நம்ம இங்கே வெளியிடுறோம் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு சிறப்புக்குரிய விஷயமா இருக்குது. ஆற்று வெள்ளத்தை இப்போது இங்கே வெளியிடுவதற்காக நம்முடைய ஐயா சா தேவதாஸ் அவர்களை அன்போடு இங்கே முன்னாடி அழைக்கிறோம். இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக கவிஞரும் எழுத்தாளருமான ஆ மாரிமுத்து, ஏற்கனவே தொடுவானம் அப்படிங்கிற அமைப்பை தூத்துக்குடியில் தொடர்ச்சியாக ஒரு 4 ஆண்டுகளாக நிறைய நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த அமைப்பின் செயலாளர் மட்டுமல்ல, இப்போ தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடையோட மண்டல ஒருங்கிணைப்பாளராகவும் பொறுப்பேற்று கொண்டு வெகு சிறப்பாக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இனிய நண்பர் அவர் அந்த நூலை பெற்றுக்கொள்வார். ஐயா அவங்க வெளியிடுவாங்க புத்தகங்களோடு.
ஆசிரியர் திருமதி செந்தமிழ் செல்வி. ஆமாம், அவங்களும் அவங்க குழந்தைகளெல்லாம் என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையிலையும் அவங்க இந்த மொழிபெயர்ப்பு நூலை வெளியிடுற இந்த தருணத்தில் முன்னாடி அழைக்கிறோம். அதே போல் பெருமைக்குரிய கோவில்பட்டி திருவள்ளுவர் மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா திரு கருத்தபாண்டி ஐயா அவர்கள், அவர்களும் இந்த தருணத்தில் இங்கே முன்னாடி வரும்படியாக அன்போட கேட்டுக்கிறோம்.